சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழர்கள் குடிப்பவர்கள் என்று தூற்றும் கட்சிக்கா தமிழர்களின் ஓட்டுக்கள்? தமிழர்கள் குடிக்கிறவர்கள் என்று பொருள் பெறும்படி குடிக்கிறவன் மாறாவிட்டால் குடியை ஒழிக்க முடியாது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சொன்னவனின் தலைவன் கள்ளக்குடி கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழகமெங்கும் மதுக்கடைகளை கட்டி திறந்து மதுவை விற்க அனுமதித்ததால் தான் தமிழர்கள் குடிக்கிறவர்களாக ஆனார்களா என்பதையும் தமிழர்கள் ஆராயும்படி சொல்லி இருக்கான். டாஸ்மாக்கால் தமிழர்களை குடிக்கிறவர்களாக்கிய கட்சியே தமிழர்களை குடிக்கிறவர்கள் என்று தூற்றும் கட்சிக்கு தமிழர்களே இனி எப்போதும் போடாதே போடாதே தங்கள் ஓட்டுக்களை. சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.